இப்போ சூப்பரான ஒரு egg puffs தயார். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு ஒரு egg puffs recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துருக்கேன். அதில் நம்ம ஃபில்லிங்கை உள்ளே வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்ச முட்டையை ஒரு பீஸ் எடுத்து இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்ததை அந்த முட்டையில் பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒன்றா வச்சிடலாம். அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். இது வேகட்டும். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம், ஷாலோ ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாமே திருப்பியாச்சு. வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பரான egg puffs தயார்.